எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் Sengo Academy YouTube சேனலுக்கு வரவேற்கிறோம். இதுவரைக்கும் நம்ம Sengo Academy YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொலிகளை பாருங்கள். முதல் கேள்வி, அதாவது இந்த காணொலியில் நாம் பார்க்கிறது tenth Science தாவரங்களின் கடத்துதல் மற்றும் விலங்குகளின் சுற்றோட்டம், அதற்குரிய வினா விடைகள். முதல்ல பார்க்க போகிறது சரியான விடையை தேர்வு செய்க. முதல் கேள்வி, ஆற்றல் சார்ந்த கடத்துதலில் டேஸ், அதாவது செயல்மிகு கடத்துதலில் இவை அனைத்துமே சரி. அதாவது மூலக்கூறுகள் செறிவு குறைவான பகுதியிலிருந்து செறிவு அதிகமான பகுதிக்கு இடம்பெயர்கிறது, ஆற்றல் செலவிடப்படுகிறது, அவை மேல் நோக்கி கடத்துதல் முறையாகும். அடுத்து இரண்டாவது கேள்வி, வேரின் மூலம் உறிஞ்சப்பட்ட நீரானது தாவரத்தின் மேற்பகுதிக்கு இதன் மூலம் கடத்தப்படுகிறது. வேரின் மூலம் உறிஞ்சப்பட்ட நீரானது தாவரத்தின் மேற்பகுதிக்கு இதன் மூலம் கடத்தப்படுகிறது. இதுக்கு சரியான விடை சைலம். அடுத்து மூன்றாவது கேள்வி, நீராவி போக்கின் பொழுது வெளியேற்றப்படுவது. நீராவி போக்கின் பொழுது வெளியேற்றப்படுவது நீர். நீர் ஆவியாகிறது தான் நீராவி போக்குன்னு சொல்லுவாங்க. நான்காவது கேள்வி, வேர் தூவிகளானது ஒரு வேர் தூவிகளானது ஒரு அதாவது புறத்தோலின் நீட்சி ஒரு செல் அமைப்பு. அப்போ டி, பி மற்றும் சி இரண்டும் சரி. அடுத்த ஐந்தாவது கேள்வி, கீழ்கண்ட எந்த நிகழ்ச்சிக்கு ஆற்றல் தேவை? கீழ்கண்ட எந்த நிகழ்ச்சிக்கு ஆற்றல் தேவை? செயல்மிகு கடத்துதல், அதாவது ஆற்றல் சார் கடத்துதல். அடுத்த ஆறாவது கேள்வி, மனித இதயத்தின் சுவர் எதனால் ஆனது? மனித இதயத்தின் சுவர் எதனால் ஆனது? இதுக்கு சரியான விடை மேற்கூறிய அனைத்தும், எண்டோகார்டியம், எபிகார்டியம், மயோகார்டியம். அடுத்து ஏழாவது கேள்வி, இரத்த ஓட்டத்தின் சரியான வரிசை எது? இரத்த ஓட்டத்தின் சரியான வரிசை ஆப்ஷன் சி, அதாவது முதல்ல ஏட்ரியம், வென்ட்ரிக்கல், தமனி, கடைசியாக தான் சிரை, தான் சரியான வரிசை. அடுத்து எட்டாவது கேள்வி, விபத்து காரணமாக ஓ இரத்த வகையை சார்ந்த ஒருவருக்கு அதிக இரத்த இழப்பு ஏற்படுகிறது. இந்நிலையில் அவருக்கு எந்த இரத்த வகையை மருத்துவர் செலுத்துவார்? ஓ பிளட்னா அப்போ ஓ பிளட் மட்டும்தான் அவருக்கு சரியான பிளட்டு. ஏன் ஏன்னா ஓ வந்து மற்ற அனைவருக்கும் கொடுக்கலாம், ஆனால் வாங்கும்போது அவங்கக்கிட்ட மட்டும்தான் வாங்க முடியும். அதுதான் அதனுடைய முக்கியமான விஷயமே. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, இதயத்தின் இதயம் என அழைக்கப்படுவது? இதயத்தின் இதயம் என அழைக்கப்படுவது எஸ்ஏ கணு. எஸ்ஏ கணு. அடுத்து பத்தாவது கேள்வி, பின்வருவனவற்றுள் இரத்தத்தின் இயைபு தொடர்பாக சரியானது எது? பின்வருவனவற்றுள் இரத்தத்தின் இயைபு தொடர்பாக சரியானது எது? இதுக்கு வந்து ஆப்ஷன் டி, அதாவது இரத்தம் சமம் plasma plus R B C plus W B C plus இரத்தத்தட்டுகள். இரத்தம்னா என்னது? பிளாஸ்மா, ஆர்பிசி, டபிள்யூபிசி, இரத்தத்தட்டுகள். அடுத்து அடுத்து இதில் இரண்டாவது பகுதி கோடிட்ட இடங்களை நிரப்புக. இதில் ஒரு ஐந்து கோடிட்ட இடங்களை நிரப்புக இருக்குது, அதை பாருங்க பாருங்க. பதினொன்றாவது கேள்வி, தாவரத்தின் புறப்பகுதியிலிருந்து நீர் ஆவியாகும் நிகழ்ச்சி. தாவரத்தின் புறப்பகுதியிலிருந்து நீர் ஆவியாகும் நிகழ்ச்சி, இதுக்கு பேரு நீராவி போக்கு. நீராவி போக்கு. அடுத்து நீரானது வேர் செல்லின் டேஸ் பிளாஸ்மா ஜவ்வின் வழியாக செல்கிறது. இதுக்கு சரியான விடை சிம்பிளாஸ்ட். சிம்பிளாஸ்ட். நீரானது வேர் செல்லின் சிம்பிளாஸ்ட் பிளாஸ்மா ஜவ்வின் வழியாக செல்கிறது. அடுத்தது வேரின் தூவி அமைப்பானது நீரை உறிஞ்ச உதவுகிறது. வேரின் தூவி அமைப்பானது நீரை உறிஞ்ச உதவுகிறது. அடுத்தது இயல்பான இரத்த அழுத்தம் என்பது நூற்றி இருபது M M per eighty M M mercury. இதுதான் இயல்பான இரத்த அழுத்தம். அடுத்து சாதாரண மனிதனின் இதய துடிப்பின் அளவு நிமிடத்திற்கு சாதாரண மனிதனின் இதய துடிப்பின் அளவு நிமிடத்திற்கு எழுபத்தி இரண்டு முதல் எழுபத்தி ஐந்து முறைகள். எழுபத்தி இரண்டிலிருந்து எழுபத்தைந்து முறைகள். அடுத்து அடுத்து பொறுத்துக. இதில் வந்து இரண்டு பொறுத்துக இருக்குது. முதல்ல முதல் பொறுத்துக பார்ப்போம். பாருங்க, சிம்பிளாஸ்ட் வழி, இதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு கொடுத்துருக்கோம், அதை அப்படியே இங்கே கொடுத்துக்கலாம். சிம்பிளாஸ்ட் வழி என்பது பிளாஸ்மோடெஸ்மோட்டா. அடுத்து பிளாஸ்மோடெஸ்மேட்டா. அடுத்து நீராவி போக்கு, இது வந்து இலை. அடுத்து ஆஸ்மாசிஸ் சரிவு அழுத்த வாட்டம். அடுத்து வேர் அழுத்தம், வேர் அழுத்தம் என்பது ஜைலத்தில் உள்ள அழுத்தம். அடுத்து அடுத்து இரண்டாவது பொறுத்துக்கு இதுலேயே இதில் ஒரு எட்டு இருக்குது, அதில் பாருங்க. லியூகேமியா, லியூகேமியானா இரத்த புற்றுநோய், இரத்த புற்றுநோய். அடுத்தது இரத்த தட்டுகள் திராம்போசைட். அடுத்து மோனோசைட்டுகள், மோனோசைட்டுகள்ங்கிறது பேகோசைட். அடுத்து லியூகோபினியா, லியூகோபினியா என்பது லியூகோசைட் குறைதல். அடுத்து ஏபி இரத்த வகை, ஏபி இரத்த வகை என்பது ஆன்டிபாடியற்ற இரத்த வகை ஐந்து. அடுத்து ஓ இரத்த வகை என்பது ஆன்டிஜெனற்ற இரத்த வகை. அடுத்து ஈசினோஃபில்கள், ஈசினோஃபில்கள் என்பது ஒவ்வாமை நிலை. அடுத்து நியூட்ரோஃபில்கள் வீக்கம், வீக்கம். மறுபடியும் படிக்கிறேன்னு கேட்டுங்க. லியூகேமியா என்பது இரத்த புற்றுநோய், இரத்த தட்டுகள் திராம்போசைட், மோனோசைட்டுகள் பேகோசைட், லியூகோபினியா லியூகோசைட் குறைதல், ஏபி இரத்த வகை ஆன்டிபாடியற்ற இரத்த வகை, ஓ இரத்த வகை ஆன்டிஜெனற்ற இரத்த வகை, ஈசினோஃபில்கள் ஒவ்வாமை நிலை, நியூட்ரோஃபில்கள் வீக்கம். இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலி வாயிலாக பார்த்தது பார்த்தீங்கன்னா tenth standard science, அதில் தாவரங்களின் கடத்துதல் மற்றும் விலங்குகளின் சுற்றோட்டம் என்ற பாடப்பகுதிக்குரிய புக் பேக் ஆன்சர்ஸ். இது வந்து சரியா தவறா நீங்களாக மீதி அனைத்தும் சரியான விடையை தேர்வு செய்க, கோடிட்ட இடங்களை நிரப்புக, பொறுத்துக, இவை அனைத்தும் சேர்ந்தது தான் இந்த புக் பேக் ஆன்சர். நன்றி.